Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி மண்டே மார்க்கெட் மீன் சந்தையில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சிரிக்க விடாத, கோவமாக இருக்குது, சிரிச்சிட்ருங்க.
மொன நெய் மீன் விள மீன் பாறை மொன நெய் மீன் விள மீன் பாறை வேறு மீன் வேற மீன் நெய் மீன் விள மீன் பாறை.
கீழே கொட்டி போட்டிருக்காரு.
நெய் மீன் விள மீன் பாறை. நெய் மீன் விள மீன் பாறை.
அலெக்சாண்டர் தாத்தா, நான் வண்டியை காணல வண்டியை காணலன்னு ஒரே தியாட்டம். இப்ப இது குட்டை அளவா எப்படி தாத்தா? வட்டையா குட்டையா கடவுமா? இது அளவு
இது தெங்கப்பட்டணத்தில் உள்ளதா? அங்கே எல்லாம் குட்டை குட்டையாக தானே தாராவ? இன்னும் மீன் உண்டோ அங்கே?
ஆமா ஆமா, நிறைய மீன் எல்லாம் உண்டு, நிறைய மீன் எல்லாம் உண்டு. சாலை உண்டு, காரை உண்டு, ஐல உண்டு, சூறா உண்டு.
நீங்கள் போனீங்களா அம்பிகாம்மா? ஆ ஆ
தாத்தா கொஞ்சம்
ஆனால் அங்கே குட்டையாக வாங்கினாதான் வாங்க முடியும், நம்ம எல்லாம் போய் வாங்க முடியாது.
எனக்கு சரியா உமக்கு நான் ஒதுக்கி தந்தாச்சு. அவன்
நீ எங்கேருந்து மீன் வாங்கிட்டு வர? தேங்காய்பட்டணம் தான்.
இது
தினேஷ், உன்னை காணையில் எங்கே இருக்க?
என்ன இருக்கு? நான் மீன் தான் வேற போறேன். இது ரெண்டு தாளை கூட கையை கட்டு. இது இங்கே ஒரு முந்நூறுரூவா கொடுண்ணா. இது இரநூறுவா, இது இரநூறுவா அப்படி கொடு. ஆ.
எட்டு மணிக்கா?
அதான் நீ எட்டரை மணிக்கு வந்துச்சு.
எட்டரை மணி. நான் அதுக்குள்ளே வந்துட்டேன். இங்கே மேலே மீன் வருதா இனி?
ஆமாம், மீன் இங்கே வரும்.
இனிதான் எல்லாரும் வருவனும் போல இருக்குல்ல. ஒன்றும் காண இல்லை. எல்லாமே சூண்டை மீன் தான். எல்லாம் சூண்டை இருக்குது. ம் சரி.
ஏய் ஒரு பாறை, நல்ல கொழுவ பாறை எல்லாம் வேணும் ஐயா, எல்லாம் ஆறு வேணும்.
என்னால
அஞ்சூறுரூவா தருங்க.
மீன் எல்லாம்.
கடையில் ஆளே வரலையே.
ஆமாம், மணி எட்டே முக் ஒன்பதே முக்கால் கிட்ட போகுது. திங்கக்கிழமை வரேன்ட்டு.
ஆனால் எல்லாம் கடற்கரையில் போகிறாங்க. தக்காளி ரெண்டுமா
சரி. இதில் மீன் வந்து மலர் மீறிட்டு உள்ளதான்னு சொன்னாங்க. நானும் நினச்சேன். முடியலையா?
குறைஞ்சு விட்டுட்டு நாலு மீன் யார்கிட்ட போறோம்? போ.
பாரு.
இதுக்கு ஓனர் நீயா? இதுக்கு ஓனர் நீயா? அவங்க தானா?
சாலை ஐம்பது, கரமடி சாலை ஐம்பது, ரெண்டு கூறு சாலை ஐம்பது வா.
ரெண்டு கூறு ஐம்பதா? ஒரு கூறு ஐம்பதா? ஒரு கூறு ஐம்பதா? ரெண்டு கூறு ஐம்பதா?
வாழை சாலை ஐம்பது, சாலை ஐம்பது.
உண்மையை கேட்கும், ஒரு கூறு ஐம்பதா? அப்போ வேறையே சண்டை போடக்கூடாது இல்லையா?
சாலை ஐம்பது, சாலை ஐம்பது.
கருவாடெல்லாம் வச்சிருக்கியா? உன்னையும் காண இல்லை, அவர் இல்லையே.
மீன் வெட்டி
இது நீங்களே உணர்த்தினதா?
ஆமாம் ஆமாம், நாங்கள் சொந்தமாக.
ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நல்ல மீன் வாங்கணும் அப்படின்னா மண்டே மார்க்கெட்டு வந்தீங்கன்னா காலையில் வந்து பார்த்து வாங்கலாம். எல்லா வெரைட்டி மீனுமே கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.